குமார கோவில் மலையின் மேலே வள்ளிச்சுனை இருக்கிறது. புனிதமான அந்த இடத்தை தினம் பொக்கிஷமாய் காத்திடுங்கோ. சுற்றுலா தலமும் அல்ல, சுவாமிகள் குடியிருக்கும் கோவிலடா. கண்டபடி பயன்படுத்த அது உங்கள் சொந்த வீடும் இல்லை, கேளிக்கை விடுதி இல்லை, அங்கு கேள்வி கேட்க யாரும் இல்லை என்று மட்டும் எண்ணி விடாதே. முருக பக்தர்களின் படையும் உண்டு. ஆறறிவு கொண்ட மனிதா, நீயும் ஐந்தறிவு மிருகத்தை போல் கொண்டு வரும் குப்பைகளை வள்ளி சுனையில் விட்டு.